ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Kaleesh kitchen. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் சரி, நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப கோவப்படாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனைனாலும் சால்வ் ஆயிரும். சரியா? எல்லாத்துலேயுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து நம்ம வந்து அதை எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யாமல் நம்ம வழி உண்டு நம்ம வேலை உண்டுன்னு மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தால் அந்த நாள் சூப்பராக இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே இந்த இயற்கை அழகெல்லாம் பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் தான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக செய்யலான்னு சொல்லிட்டு தான், எப்படி சொல்கிறது, மட்டன் சிக்கன்னாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அதை கொஞ்சம் தனி கவனம் எடுத்து கொஞ்சம் நல்ல முறையாக செஞ்சு வேலைக்கு போகிறவங்க வீட்டில் இருந்து லீவு போட்டு அதை செஞ்சு சாப்பிட்றதுன்ற ஒரு ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு மட்டன் குழம்பு தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு தான். காலையிலே எந்திரிச்சு நான் போய் மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை அம்மா முறையில் அம்மாவோட ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்கன்றதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மட்டன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு மிளகா பொடியெல்லாம் போட மாட்டாங்க, காரம் ஆட்டி தான் செய்வாங்க. அதுக்கு வரமிளகா, கருவேப்பில் இதை ரெண்டையும் வந்து நம்ம எந்த அளவு கறி வாங்கியிருக்கிறோமோ அந்தளவுக்கு தகுந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, பட்டை சோம்பு இருக்குல்ல, பட்டை சோம்பு சீரகம் இதையெல்லாம் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இதை தனியாக வறுத்து எடுத்துக்குவாங்க. அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதை எப்போவுமே அம்மா வந்து ஒரு ஆட்டி தான் செய்வாங்க, மிக்சியில் வந்து ஆட்ட மாட்டாங்க. அது ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான். கறி குழம்பு எப்போவுமே வந்து அம்மா வந்து கல்லில் ஆட்டி தான் வைப்பாங்க. நான் வந்து போய் அந்த கல்லெல்லாம் கழுவி விட்டுட்டு, இதுக்கு முன்னாடி நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சா ஃபுல்லாக மண்ணாயிருச்சு, பூரா சுத்தமாக துணி வச்சு தொடச்சிட்டு எல்லாத்தையும் கழுவி நீட்டாக எடுத்துகிட்டேன் நான். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புன்றதால எப்பயாவது ஒரு நாள் தான் செய்வாங்க. ஏதாவது தீபாவளி, பொங்கல், திருவிழா, அந்த இட்லி கூட அப்படி தான். அது செஞ்சால் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது, வார வாரம் எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலர்லாம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி செய்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து வளர்ந்துருச்சு. காரம் ஆட்டினா எனக்கு கை வந்து எரியுன்னு சொல்லிட்டு அம்மாவே ஆட்டிட்டாங்க. அந்த கேப்லேயே சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சாச்சு. தேங்காய் மட்டை எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா காரத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த வதக்கி வச்சோம் பார்த்திங்களா மிளகா, நல்லா ஆட்டி எடுத்து வச்சுக்கணும். நல்லா மை போல் அரைச்சிக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். கல்லை தூக்க முடியல. அம்மா அது வந்து மட்டை எடுத்து கொடுத்தாங்க, நான் போய் சில்லு சில்லாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் எடுத்துகிட்டு வந்த மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மட்டன் ஃபஸ்ட்டு அந்த காரத்தை போட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு காவாசி வேக வச்சிடணும். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இதில் வந்து பொட்டுக்கடலை, இது மூணையும் வந்து அம்மா வதக்கி எடுத்துட்டாங்க. பொட்டுக்கடலை வந்து கடைசியாக போட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு தேங்காய் ஒரு அரை பதத்துக்கு நல்லா ஆட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, இந்த பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு ஆட்டிடணும். ஃபஸ்ட்லாம் நான் ஆட்டுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாம்மா எனக்கு கொஞ்சம் கொடுமா, எனக்கு கொஞ்சமாக கொடுமான்னு போய் வாங்கி தின்னுட்ருப்போம். அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்ச தேங்காயை இதில் வந்து சேர்த்துடணும். இதுக்கு முன்னாடி அதிலேருந்து குழம்பு எடுத்துருவாங்க, அதை குடிச்சிட்டு இருந்தால் நான் அந்த வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த மாதிரி கறி குழம்புல குழம்பு குடிக்கணும் அப்படின்னா அந்த நம்ம காரம் போட்டு வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போயே அந்த குழம்பு எடுத்து குடிச்சிக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு முன்னாடி நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, கருவேப்பில், வெங்காயம், கருவேப்பில் போட்டுட்ருக்காங்க. இது தாளிக்கிற சவுண்டு வந்து சூப்பராக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தாளித்து எடுத்தால் சூப்பரான சுவையான நம்ம வீட்டு மட்டன் குழம்பு ரெடி. நீங்கள் எந்த முறையில் செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த முறையை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.